செவ்வாய்க்கிழமையில் பிறந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் கேந்திரம், திரிகோணம், உச்சம், திக்பலம் பெற்றிருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பெரும்பாலும் சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனில் இருக்கிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, இந்த கால் டாக்ஸி, அப்புறம் ட்ரெயின் டிரைவர்ஸ் பெரும்பாலும் வாகன ஓட்டிகளாக இருப்பாங்க. அது பலமாக இருந்தால் விமானம் வரைக்கும் கூட போகலாம். பலம் இல்லைன்னா சாதாரணமாக ஒரு கால் டாக்ஸி இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அவங்க வாகனம் இயக்குநர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த செவ்வாய் வந்து மேசத்திலும் விருச்சகமும் இவங்க சொந்த வீடு. காலபுருஷனுடைய ஒன்று எட்டு. ஸோ இந்த ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் இவர்களே இவர்களுக்கு எதிரிகளாக இருப்பார்கள். எப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அப்புறம் வேண்டாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாற்றி சொல்லுவாங்க. இவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்த்தார்கள் என்றால் யாராவது ஒரு சொத்தை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கும். எப்படின்னு சொல்லுங்க. இப்போ ஒரு வீடு இருக்கும், ஆனால் இந்த வீட்டில் நீங்கள் குடியிருந்துக்கங்க, வாடகைலாம் தர வேணாம், மெயின்டைன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? கேட்கறதுக்கே குளிர்ச்சியாக இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி இவர் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் ராஜ ரகசியங்கள். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க மாதிரி கடின உழைப்பாளி யாருமே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு செவ்வாய் டயர்டே ஆக மாட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, நானும் செவ்வாய்க்கிழமை தான் பிறந்திருக்கேன், நான் அடிக்கடி டயர்ட் ஆகிக்கிறேன். ஆனால் செவ்வாய்க்கிழமையில் பிறந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் கேந்திரம், திரிகோணம், உச்சம், திக்பலம் பெற்றிருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல ஒரு அற்புதமான கேரக்டர்ஸ். இந்த உடம்பை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட்டுமஸ்தான உடம்புன்னு சொல்லுவாங்க. கட்டுமஸ்தான உடம்புனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது ஒரு பெர்ஃபெக்ஷன், ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற அந்த ரியாலிட்டி. பார்த்தாலே ட்ரெஸ்ஸு ஆப்டாக இருக்குன்னு நிறைய பேருக்கு சொல்லுவோம் இல்லையா? அவங்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான். அதாவது அழகுங்கிறது வேற, கட்டுடல் அப்படிங்கிறது வேற. இந்த ஷோல்டர் இப்படி தான் இருக்கணும், இறங்கி இருக்குது அப்படிலாம் வராது. ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக இருக்கு இவங்களை பார்க்கறது. அடுத்தவர்களுடைய நம்பிக்கையை எளிதாக பெறக்கூடியவர்கள். பெரும்பாலும் சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனில் இருக்கிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, இந்த கால் டாக்ஸி, அப்புறம் ட்ரெயின் டிரைவர்ஸ் பெரும்பாலும் வாகன ஓட்டிகளாக இருப்பாங்க. அது பலமாக இருந்தால் விமானம் வரைக்கும் கூட போகலாம். பலம் இல்லைன்னா சாதாரணமாக ஒரு கால் டாக்ஸி இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அவங்க வாகனம் இயக்குநர்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த லேத்து பட்டறையெல்லாம் இருக்க பாருங்கள், லேத்து, அப்புறம் வெல்டிங் ஒர்க் ஷாப்பு. அதாவது என்னென்னா கடின உழைப்பால் வரக்கூடிய வருமானம் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் எப்படி சார் இவங்க பணக்காரங்களாவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழிலை செய்து மிகப்பெரிய பணக்காரங்க அவங்க. அப்புறம் குறிப்பாக மெடிசின்ஸ், அதாவது மருந்து வியாபாரங்கள், செவ்வாய் தான் மருந்து சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், அதிலெல்லாம் நல்ல ஒரு புகழ் பெற்றவங்களாக வருவாங்க. அப்புறம் பெரும்பாலும் இந்த செவ்வாய் வந்து மேசத்திலும் விருச்சகமும் இவங்க சொந்த வீடு. காலபுருஷனுடைய ஒன்று எட்டு. ஸோ இந்த ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் இவர்களே இவர்களுக்கு எதிரிகளாக இருப்பார்கள். எப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அப்புறம் வேண்டாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாற்றி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல இப்போ என்ன சொல்கிறது, வண்டி எடுக்கிற விஷயமா இருக்கட்டும், வீடு வாங்குறது, ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து வேணான்னு ரிவர்ஸ் ஆகிடுவாங்க. பெரும்பாலும் இவர்கள் வீடு கட்டுவதற்கே ஆசைப்படுவார்கள். இல்லைப்பா நம்ம டேஸ்ட்டுக்கு நம்மளே கட்டிக்கலாமாப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்களில் ஈடுப, அது எப்படி நீ சொல்லலாம், உனக்கு எப்படி அது சொல்ல முடிஞ்சது, இந்த மாதிரி ஒரு விவாதங்கள். அதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம விவாத மேடைகளில் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம எல்லா டிவிலையும் பார்த்துருப்போம். அதுக்கு பேர் என்னென்ன டிபேட்டா, அந்த மாதிரி அந்த டிபேட் ஷோலாம் கலந்துக்கிறவங்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி வச்சு வேலை செய்கிறவங்க, சிசர்ஸ், அப்புறம் ஸ்க்ரூ டிரைவர், இந்த மாதிரி ஒரு ஆயுதங்களை வைத்து வேலை பார்ப்பவர்கள் இவர்களாக இருப்பார்கள். அப்புறம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கோபம், சிரிப்பு வருதா, கோபம் வரும், நியாயமானதாக இருக்கும். எப்போ ஒருத்தர் மனுஷனுக்கு கோபம் வரும் பாருங்க, நியாயமாக இருந்தால் தான் கோபம் வரும். அந்த நியாயமான கோபக்காரங்க தான் இவங்க தான். ஸோ பலசாலியாக இருந்தாலும் நியாயமாக, ஏப்பா இதெல்லாம் கரெக்டாப்பா, வண்டி வந்துட்டு இருக்குல்ல என்ன அப்படின்னு அந்த கோபம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆடைகள் சிகப்பு சம்பந்தமான ஆடைகள், அந்த ரெட் கலர்ஸ் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கலரு ரெட்டு தான். இவர்களுக்கு மிகவும் லக்கி நம்பர்ஸ் நைன், அது ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். இவர்களுடைய வேகம் ரொம்ப ஸ்பீடு. அப்புறம் இவர்களுக்கு பாதுகாப்புக்காக எப்போதும் யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பாங்க. தாய் தந்தையின் பேச்சுக்களை மதிப்பவர்கள். சகோதர உறவு எப்படியாவது ஒரு வகையில் வந்துடும். அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அல்லது அக்கா அண்ணன் உறவு ஏதோ ஒரு வகையில் இருக்கும். சார் எனக்கு யாருமே இல்லைன்னா அந்த உறவுக்கு சமமான ஒரு நண்பரே வந்துடுவார். அதை விடப்பா பார்த்துக்கலாம் நம்ம இருக்கோம்ல அப்படின்னு. இவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்த்தார்கள் என்றால் யாராவது ஒரு சொத்தை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கும். எப்படின்னு சொல்லுங்க. இப்போ ஒரு வீடு இருக்கும், ஆனால் இந்த வீட்டில் நீங்கள் குடியிருந்துக்கங்க, வாடகைலாம் தர வேணாம், மெயின்டைன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? கேட்குறதுக்கே குளிர்ச்சியாக இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நல்ல மனிதர்கள், தெய்வீகசாலிகள். பெரும்பாலும் மலை கோயிலுக்கு போக ஆசைப்படுவார்கள். இந்த வந்து ஆனால் ஒரு கோயில் ஒன்று மேலே இருக்கா கீழே இருக்கா, மேலே இருக்கு, அப்போ வாங்க போலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பீடாக போவாங்க. கோவில்களில் செல்லும் போது இவர்களுடைய ஆர்வம் மிகச் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் இவர்களுடைய வேண்டுதல்களே பார்த்தீங்கன்னா இந்த தீ மிதிக்கிற மாதிரி, பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இந்த பூ மிதிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேல் குத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் ஆர்வம் காமிப்பாங்க. ஸோ இவர்களுடைய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன், மாரியம்மன், இந்த மாதிரி காளியம்மன், இந்த மாதிரி அம்மன் தெய்வங்கள், முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர்கள், சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் வாகன அறிவும் கட்டட அறிவும் தாராளமாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டட அறிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல இந்த ரூம் வைக்கணும், இந்த ரூம். பெரும்பாலும் வாஸ்து நிபுணர்களாக வாட்டர் டிவைனர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய தண்ணி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் மண் சாயில் டெஸ்ட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடியவர்களாகவும், காவல்துறை, அப்புறம் மிலிட்ரி இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. தேசத்தின் மீது பற்றும் குடும்பத்தின் மீது பிரியமும் உள்ளவர்கள். சகோதர உறவுகளில் மிகவும் பிரியமாக இருப்பார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி நிறைய சொல்லணும் அப்படின்னா, பெரும்பாலும் இவர்கள் கார உணவை தவிர்த்து கொள்வது சிறப்பு. கார உணவுனா என்னென்னா ஸ்பைசியாக சாப்பிடணுங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சத்தமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதெல்லாம் வந்து ஏய் அப்படின்னு அந்த சவுண்டே நிறைய சினிமாவில் பார்த்துருப்பீங்க, நாலு பேர் சேர்ந்தா ஏய் அப்படின்னு ஒரு சவுண்டு வருது இல்லையா, அதெல்லாம் இந்த செவ்வாயினுடைய சவுண்டு தான். ஸோ இந்த செவ்வாய்ங்கிற ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நல்லாயிருக்கும். எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இந்த இன்னொரு முக்கியமான தப்பு பண்ணுவாங்க இவங்க யார் தெரியுமா? செல்ஃபோனை சார்ஜில் போட்டு இப்படியே பேசுவாங்க அந்த கரண்ட்டில். அந்த தப்பு பூரா அந்த செவ்வாய்க்காரங்க தான். அவங்கெல்லாம் கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் குட் ஹேபிட்ஸ். அப்புறம் இந்த battery cars, battery two wheelers இதெல்லாம் வாங்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து அதிலெல்லாம் கொஞ்சம் நம்ம வாங்கிக்குவோம் அப்படிம்பாங்க. அப்புறம் வீட்டு மாடியில் வந்து நம்ம ஒரு யூபிஎஸ் போட்டுடலாம், அந்த இது இது என்னது இப்போ இந்த சோலார் சிஸ்டம்னு ஒன்று அதெல்லாம் போடுறதுக்கு, ஏன்னா அதெல்லாம் காப்பர் சீட்ஸ் அதெல்லாம் பண்ணிப்பாங்க. பெரும்பாலும் கைகளில் காப்பு போட்டிருப்பாங்க. எப்பயுமே ஒரு காப்பு போடுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கழுத்தில் ஒரு செயின், இதெல்லாம் வந்து கம்பல்சரி இவங்களுக்குலாம் இது பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால சிகப்பு கயிறு கட்டிக்கிறது, இந்த மாதிரி தெய்வங்களெல்லாம் வணங்கிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாழ்க்கையில் நிறைய சம்பாதிச்சு நிறைய சப்போர்ட் ஆகி நிறைய பேருக்கு செய்யணுங்கிற இந்த நல்ல மனசுக்கு இவர்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு கார உணவுகளை கார உணவுள்ள உணவுகளை தவிர்த்து கொண்டாலே மாபெரும் வெற்றியாளர்களாக உலகத்தில் வலம் வரலாம் என்ற நல்ல தகவலோடு மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.